எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Prasan Vibes. இன்றைக்கி ஒரு சூப்பரான glowing face pack video பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த எஃபெக்டிவான ஃபேஸ் பேக்கை வீட்டில் இருக்கிற சாதாரண பொருளை வச்சு தான் செய்ய போகிறேன். இந்த ஃபேஸ் பேக்கை என்னுடைய டாட்டருக்கு தான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எவ்வளோ எஃபெக்டிவாக க்ளோயிங் ஃபேஸாக ஆகுது பாருங்கள்.
இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாரும் என்னோட சேனலுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் அரிசி மாவை சேர்க்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் தேன் சேர்க்கிறேன். அடுத்து ஒன்றரை டீஸ்பூன் பாலாடை சேர்க்கிறேன். ஃபைனலாக அரை தக்காளி சாறை பிழிஞ்சு அதில் ஊற்றுறேன். பாருங்கள், எல்லா பொருளும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தேனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபோர் இன்க்ரீடியன்ட்ஸ் போதும். நம்ம எல்லா skincare டைப்புக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஃபேஸ்க்கு instant glow, brightness, even tone மற்றும் ஃப்ரெஷ் லுக் கிடைக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபேஸ் பேக் ஃபேஸில் அப்ளை செய்ய தயாராகிடுச்சு. இந்த ஃபேஸ் பேக்கை ஃபேஸில் அப்ளை செய்கிறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா ஈர துணியில் துடைச்சிக்கலாம். வாங்க இப்போ ஃபேஸில் அப்ளை செய்கிறத காட்ட போகிறேன். முகம் ஃபுல்லாக இது போல் நம்ம ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணிக்கலாம். கண் அடிப்பகுதி வரை அப்ளை பண்ணிக்கலாம். பிறகு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா காய விடலாம். பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. முகம் ஃபுல்லாக நல்லா ஃபேஸ் பேக் ட்ரை ஆயிடுச்சு. ஃபைனலாக இந்த ஃபேஸ் பேக் ரிமூவ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி முகத்தை இப்படி தண்ணியை போட்டு ஈரம் பண்ணிக்கலாம். இப்போது ஓவராக அழுத்தம் கொடுக்காம ஜென்டலாக முகத்தை மசாஜ் செய்யணும்.
மசாஜ் பண்ண பிறகு ஒரு சாஃப்டான காட்டன் துணியை தண்ணியில் ஈரம் செய்து முகத்தை நல்லா தொடச்சி எடுத்துடலாம். இந்த ஃபேஸ் பேக்கில் நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் எந்த அலர்ஜியும் வராது. ஸோ தைரியமாக நம்ம அப்ளை பண்ணலாம் நம்ம ஃபேஸில். இப்போது சுத்தமாக தொடச்சி எடுத்த பிறகு நீங்களே பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஃபேஸில் பிரைட்னஸ் மற்றும் க்ளோயிங் எஃபெக்ட் வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஃபேஸை தொட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்டான ஃபீல் கிடைக்கும். ஸோ இந்த ஸ்கின் பிரைட்னிங் பேக் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஜென்யூனான ஃபீட்பேக் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்தர் வீடியோஸில் ஈஸி அண்ட் சிம்பிளான skin care and hair care remedies நம்ம சேனலில் கண்டினியூவாக போட போகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கும் வரை பாய்.